தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
தெளிவாக இருக்கு.
இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் தேவ வார்த்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் இது உங்களுக்கு தெரிந்திருக்கும். நான் ஞாபகப்படுத்தி விடுறேன், உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் ஆதியாகமம் இருபத்தி ஆறு ஒன்று முதல் அஞ்சாம் வசனத்துக்குள்ள ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்குறோம். ஈசாக்கு அங்கே ஈசாக்கை பற்றி பார்க்குறோம். ஈசாக்கு காலத்துல ஒரு பஞ்சம் உண்டாகும். அப்போ அந்த பஞ்சம் உண்டாகிற நாள்ல ஆண்டவர் அவரோட தரிசனமாகி பேசுறாரு. கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாம நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணும், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடினால் நான் உன் சந்ததிக்கு உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களை போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்த உன் சந்ததிக்குள் பூமி உள்ள சகல ஜாதிகளை ஆசீர்வாதம் உண்டும் என்றார். இப்ப இதுல என்ன நம்ம வாசிக்கிறோம் கேட்டோம் சொன்னாக்க, இப்ப ஈசாக்கு காலத்துல வந்து சரியான ஒரு பஞ்சம் உண்டாகுது. என்ன பஞ்சம்? ஆகார பஞ்சம். கஷ்டப்படுறாரு. கஷ்டப்படுறதுனால அவர் எகிப்து தேசத்துக்கு போறதுக்கு அவர் வந்து ஆஹ் அவர் எண்ணத்தை அங்க வந்து நல்லா செழிப்பு. ஏன்னு சொன்னா அப்போ வந்து எகிப்து தேசம் எப்போதும் இன்னைக்கும் அது செழிப்புள்ள தேசமா தான் இருக்கிறது. அப்போ அது நல்ல ஒரு செழிப்பான தேசமா இருக்கிறதுனால நம்ம அங்கே போய் பொழைச்சிக்கிறலாம், அங்கே போகலாம்னு இவருடைய மனசுல என்ன இருக்கிறதுனால அங்கே ஆண்டவர் அவரை பார்த்து சொல்றாரு, எகிப்து போகாத அப்படின்னு சொல்லி, இந்த தேசத்தை வந்து உன் தகப்பன் காலத்திலிருந்து நான் அவனுக்கு வாக்கு பண்ணதுபடி இந்த இந்த பூமியை உங்களுக்கு சொந்தமா தருவேன், உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணி தருவேன், அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அவரோட பேசி ஈசாக்கோட பேசி அவரை தைரியப்படுத்துறாரு. ஆஹ் அடுத்து இன்னும் இன்னொரு வசனத்தை நம்ம இந்த இடத்துல நம்ம பாக்குறோம். இருபத்தி நாலுலயும் அவ்விதமா சொல்லுது வசனம். அன்று ராத்திரியில கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் தகப்பனாகிய ஆபிரகாமோட ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோட கூட இருந்து என் ஊழியக்காரனாய் ஆபிரகாம் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து அப்படிங்கிறார். ஆசீர்வதிப்பேங்கிறார். உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்கிறார். பாருங்க, அந்த ஆபிரகாம் வந்து ஆபிரகாம் நிமித்தம் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னா, ஆபிரகாம் வந்து விசுவாசத்துக்கெல்லாம் தகப்பன். என் விசுவாசிக்க முடியாத எல்லா விசுவாசத்தையும் வந்து அவர்கிட்ட கத்துக்கிறலாம். அவ்வளவு பெரிய விசுவாசத்துக்கெல்லாம் தகப்பன தகப்பன இருந்தவர். அப்ப வந்து அவரை பின்பற்ற அவரோட பிள்ளைகளாகிய நாம் வந்து அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவரை நம்பும் பொழுது நான் கைவிட மாட்டேன். அவர்களுக்கு நான் வந்து செய்தது போல உனக்கும் நான் செய்வேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ பயப்படாத, எகிப்துக்கு போகாதேங்கிறாரு. இப்ப எகிப்துங்கிறது புறஜாதி இருக்கிற இடம், பாவம் நிறைந்த பூமி, செழிப்பான பூமி, நம்ம பாவத்துல இடற வைக்கிற பூமி. அந்த நாட்டுக்கு அந்த தேசத்துக்கு நீ போகாதேங்கிறாரு. இதுல என்ன நம்ம பாக்குறோம்? நம்ம இந்தியாவில இருக்கிறோம். ஏன் நாங்க என்ன இந்தியா எகிப்துக்கு போக போறோமா, இஸ்ரேலுக்கு போக போறோமா, எங்கே போக போறோம், ஏன் சிசு இப்படி பேசுறாங்கன்னு சொல்லலாம், நீங்க நினைக்கலாம். நான் என்ன உங்க மத்தியில சொல்ல வரேன்னா, ரட்சிக்கப்பட்ட நீங்க அந்த பாவத்தை விட்டு அந்த புறஜாதியை விட்டு நீங்க ஆண்டவருக்குள்ள வந்த நீங்க மீண்டும் இன்னைக்கு எத்தனை பேர் நீங்க பின்வாங்கி போறது போல, இந்த உலகத்துக்குள்ள போறது போல, அந்த புறஜாதிகள் மத்தியில, அந்த சொந்தக்காரர்கள் பந்தக்காரர்கள் மத்தியில போல நீங்க என்ன கொண்டு இருக்கிறீங்க? எந்த விஷயத்துக்காக எந்த கஷ்டத்தை நீங்க நினைச்சு நீங்க அந்த புறஜாதிகள் மத்தியில போறதுக்கு என்ன கொண்டு இருக்கிறீங்க? உங்களை பார்த்து ஆண்டவர் பேசுறாரு, நீ அங்கே போவாதே, அந்த புறஜாதிகள் மத்திய போவாதே, அந்த சொந்த பந்தத்துக்காரர்களோட வந்து சம்பந்தம் கலக்காத, அங்க போய் பொண்ணு எடுக்காத, அங்க போய் சம்பந்தம் முடிக்காத, உன்னுடைய கஷ்டத்தை போயிட்டு அவங்க மத்தியில போய் சொல்லாத, நீ இங்கே இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆபிரகாம் ஆசீர்வாத தேவன், நான் உன்னையும் ஆசீர்வதிப்பேன், நீ தைரியமா இங்கே இரு. நீ எந்த இடத்துல உன்னை பத்தி நான் தெரிந்து கொண்டேனே, எந்த இடத்துல வந்து உன்னை வச்சு நான் ரட்சித்தனோ, நான் நீ அதே இடத்துல இரு, இருக்க வேண்டிய இடத்துல இருந்து என்னை என் நோக்கி பாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆபிரகாம் ஆசீர்வாதத்தை போல உன்னையும் நான் ஆசீர்வதிப்பேன், நீ தைரியம் இரு, பயப்படாதன்னு ஆண்டவர் சொல்றாரு. அருமையான எனக்கு அருமையான சகோதரன் சகோதரிகளை, கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களை, அருமையான வந்து தேவ பிள்ளைகளை, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ அந்த புறஜாதிகிட்ட போவாதே, ஆபிரகாம் ஆசீர்வாதத்தை போல நான் உன்னையும் ஆசீர்வதிப்பேன், நீ இங்கே இரு. நீ ரட்சிக்கப்பட்ட நீ எந்த இடத்துல இருந்து தேவனை நோக்கி பார்த்தியோ, பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, எந்த இடத்துல ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீங்களோ, எந்த இடத்துல நீங்க ஆராதிச்சு கொண்டிருக்கிறீங்களோ அங்கே இரு. எந்த நிலையில நீங்க இருந்தாலும் சரி, எந்த வேலை இடத்துல இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலைமையில இருந்தாலும் சரி, எந்த கஷ்டத்துல இருந்தாலும் சரி, ஆண்டவர் நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்களை ஆபிரகாம் ஆசீர்வாதத்தை போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். அந்த புறஜாதிகள் மத்தியில அந்த எகிப்து தேசத்துக்கு போவாதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார். இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கு, அந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே.
ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே அப்பா நீர் ஆசீர்வதிங்க ஐயா. எந்த சூழ்நிலைமையில இருந்தாலும் ஆண்டவரே, எந்த கஷ்டத்துல இருந்தாலும் ஆண்டவரே, எந்த தேவைகள் மத்தியில இருந்தாலும் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம், உங்க பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆபிரகாம் ஆசீர்வாத தேவன் ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்திரம், உங்க பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தெய்வமே கிரியை செய்யும், நீர் வழி நடத்தும். இந்த நாள் அப்பா அம்மா ஸ்தோத்திர பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்கா பெரியவர்களுக்கா ஜெபிக்கிறேன், அவர்களை நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே அம்மா ஸ்தோத்திர திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறேன், அவர்களை நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே வியாதி படுக்கையில இருக்கிறவர்களை தேவன் ஆண்டவர் அப்பா தூக்கி எடுத்து அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. நீர் கிரியை செய்ய மருத்துவமனையில எல்லாம் ஆண்டவர் அப்பா படுக்கையோட ஆண்டவரே அப்பா படுக்கையில கண்ணீரோட கவலையோட இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே நான் பிழைப்பனான்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. எல்லாருக்கும் ஒரு அற்புதம் செய்ய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே.